ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி உபயராசி கன்னி ராசி. இந்த ராசிநாதன் புதன் பகவான். இங்குதான் அதி உச்சம் பெறும் அற்புத தனயமும் பெற்ற மகாலட்சுமி சரஸ்வதி அம்சம் பெற்ற ராசி இந்த கன்னிகா ராசி. இந்த ராசியில் பிறந்தவர்கள் கண்ணியமானவர்களாகவும் இனிமையாய் பேசி காரியத்தை சாதிக்கும் மகா வல்லவர்களாகவும் மந்திரிமார்களாகவும் மற்றவருக்கு ஆலோசனை சொல்ல வல்லவர்களாக இருக்கும் மகா வித்வான்களும் சங்கீத மேதைகளாகவும் சங்கீத ஞானிகளாகவும் கலைத்துறை பிரமாவும் பலர் இருந்த வண்ணம் இருக்கின்றாங்க. இந்த புதன் ராசியில் பிறந்த மகா மேதைகள் என்றே கூறலாம். இவர்களில் உத்திரம் நட்சத்திரமும் அஸ்தம் நட்சத்திரமும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த வண்ணம் இருக்கின்றாங்க. இந்த மகா கெட்டிக்காரர்கள் என்றே கூறலாம். இவர்களுக்கு இந்த தை மாதம் என்று 2026 பிறந்ததே சந்தோஷமான தன நிகழ்வு நடக்கத்தான். தை மாதம் பிறந்ததம்மா கன்னிக்கு கொண்டாட்டம் பெருகுதம்மா. தை மாதம் பிறந்ததம்மா கன்னிக்கு கொண்டாட்டம் பெருகுதம்மா. தனவரவு பணவரவு தண்ணீர் போல் பெருகுதம்மா. தனவரவு பணவரவு தண்ணீர் போல் பெருகுதம்மா. தை மாதம் பிறந்ததம்மா கன்னிக்கு கொண்டாட்டம் பெருகுதம்மா. தை மாதம் பிறந்ததம்மா என்று சொல்லும் அளவுக்கு இந்த மாதமே உங்களுக்கு தனவரவு பணவு தண்ணீர் போல் மலைமலையாக குவிய போகுது. ஏனெனில் உங்கள் ராசிநாதனாய் இருக்கும் புதன் பகவானே உங்கள் ராசிக்கு 5 என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபத்தை பார்ப்பதால் யோகங்கள் கிடைக்கக்கூடிய நேரமெல்லாம் இந்த காலகட்டங்களில் மிளிரும். அதனுடன் உங்கள் ராசிக்கு 12 கூடிய சூரிய பகவான் இணைந்து இந்த லாபத்தை பார்ப்பதால் தனவரவு பல வழிகளை குவிய போது திடீர் பணவரவு, திடீர் அரசியலில் மாற்றம், திடீர் ராஜயோகங்கள் கிடைக்கக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு 2க்கும் 9 கூடிய சுக்கிர பகவானே தனாதிபதியாகவும் லட்சுமி ஸ்தானத்துக்கு ராஜ யோகாதிபதியாக இருப்பவரும் 5இல் இருந்து கொண்டு லாபத்தை பார்ப்பதால் சிலர் அரசியல் வட்டாரத்தில் திடீரென ராஜயோக பதவி கிடைத்து ராஜாங்க மரியாதையுடன் வாழக்கூடிய நிலையெல்லாம் சில கன்னிராசிக்கு ஏற்படும் இந்த காலகட்டங்கள். இது நிதர்சனமான உண்மை. மேலும் உங்கள் ராசிக்கு 3க்கும் 8 கூடிய செவ்வாய் பகவான் அங்காரகனே மகர ராசியில் 5 உச்சம் பெற்று அவரும் லாபத்தை பார்ப்பதால் திடீர் பணபரவு கிடைக்கக்கூடிய நிலையெல்லாம் இந்த காலகட்டம் கிட்டும். உங்கள் ஜாதகத்திற்கு 4 என்ற சுகஸ்தானத்திற்கும் 7 என்ற கேந்திரஸ்தானத்திற்கு குரு பகவானே 10 என்று சொல்ல தசம கேந்திரஸ்தானத்தை மிதுனமனையில் இருந்து கொண்டு உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டை பார்ப்பதா பணவரவு குறையில்லாத மாதமாக, தனவரவுக்கு குறைவில்லாமல் கேட்கின்ற இடத்தில் பணம் உங்களை பாக்கெட்டை நிரப்பும் அளவுக்கு வரும். சில சாக்கு மூட்டையில் பணம் இல்லக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். 4ஆம் வீட்டை பார்ப்பா திடீர் வாகன யோக பிராப்தி ஏற்படும். திடீர் சொத்து சிற சொத்து அமையக்கூடிய நிலை ஏற்படும். அவருடைய விசேஷ தன பார்வை உங்கள் ராசிக்கு 6 என்று சொல்லக்கூடிய 6இல் உள்ள கரும்பாம்பியை பார்ப்பதால் உங்களுக்கு அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். இந்த குருவின் பார்வை இந்த 6இல் உள்ள ராகுவுக்கு படுவதால் உங்களுக்கு திடீர் பணக்காரையும் தனக்காரங்களும் சில திடீர் கோடீஸ்வரர் அவர்கள் நிலை ஏற்படும். சிலருக்கு லாட்டரி யோகம் அடிக்கும், சிலர் புதையல் யோகம், சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய நிகழ்வுலாம் பல வழிகளில் வந்து கொண்டே இருக்கும். உங்கள் ராசிக்கு 6க்கு மேலே கூடிய சனீஸ்வர பகவானே 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மீனமனையில் உட்கார்ந்து கொண்டு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதா தந்தவெளி ஆதாயங்களும் திடீர் பணவரவு கிடைக்கக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். உங்கள் ராசியை பார்ப்பதா முகத்தில் பொலிவு ஏற்படும். 4ஆம் வீட்டை பார்ப்பதா வாகனங்கள் மாற்றக்கூடிய நிலை ஏற்படும். வீடை மாற்றக்கூடிய நிலை ஏற்படும். கட்டிய வீட்டை வாங்கக்கூடிய நிலை ஏற்படும். ஆக மொத்தத்தில் இந்த 30 தை மாதம் 30க்குள் உங்களுக்கு தனயோக நிகழ்வும் பணியோகம் தண்ணீர் போல் பணம் பல வழிகளில் வரக்கூடிய நிலம் ஏற்படும். சகோதர சகோதரிகளை, இந்த காலகட்டத்தில் நீங்கள் முடிந்தால் உங்களுடைய இஷ்ட தெய்வமான குலதெய்வத்தை பொங்கல் வைத்து வழிபடலாம். இல்லை கருப்பண சுவாமி என்று சொல்கிற வீச்சருவா வைத்திருக்கும் அந்த கருப்பண சுவாமியை வழிபடலாம். சாஸ்தமா ஐயப்பனை நீங்கள் வழிபட்டு வரலாம். வழிபட்டு வரும்பொழுது யோகங்கள் கிடைச்சி தடைகள் பல விலகி யோகங்கள் கிடைக்கக்கூடிய நிலைவும் தனயோக நிகழ்வுடன் இந்த 30 நாட்களுக்குள் இழந்த சொத்து சுகத்தையும் பெற்று மற்றவருக்கு முன் சிம்ம சொப்பனா விளங்கும் ராஜயோக பட்டியலில் இந்த கன்னிகா ராசிக்காரங்க வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.